தமிழ்நாட்டு கிராமங்கள்ல பெரிய பெரிய கோபுரங்கள் இருக்கிற கோயில்ல நம்ம பார்க்காத சில சாமிகள் இருக்கு. அவங்க வெறும் சிலைகள் மட்டும் இல்ல, லட்சக்கணக்கான மக்களோட வாழ்க்கைய நேரடியா நிஜமா வடிவமைக்கிற ரொம்ப பழமையான சக்தி வாய்ந்த தெய்வங்கள். வாங்க, இந்த வாழும் தெய்வங்களோட உலகத்துக்குள்ள நாம ஒரு பயணம் போலாம். யோசிச்சு பாருங்க, இந்த கேள்விதான் நாம இன்னைக்கு பார்க்க போற விஷயத்தோட மையமே. இது வெறும் நம்பிக்கை சம்பந்தப்பட்ட விஷயம் இல்லைங்க. நீங்க யாரை கல்யாணம் பண்ணிக்கலாம், ஊர்ல ஒரு பிரச்சனைனா அதை எப்படி தீர்க்கணும், இந்த சமூகத்துல உங்க இடம் என்னன்னு எல்லாத்தையும் தீர்மானிக்கிற ஒரு முழுமையான அமைப்பு இது. இந்த கிராம தெய்வங்களை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நாம ரெண்டு முக்கியமான விஷயங்களை பிரிக்கணும். ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா பெரிய மரபு, இது ஆகம மரபுன்னு சொல்லுவாங்க. அதாவது சாஸ்திரங்களை அடிப்படையா வச்சு மோட்சம் மாதிரியான பெரிய தத்துவங்களை பத்தி பேசுறது. ஆனா இன்னொரு பக்கம் கிராமங்களோட சிறிய மரபு, இது ரொம்பவே நேரடியானது. நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான மழை, நல்ல ஆரோக்கியம், உடனடி நீதி, இது எல்லாத்தையும் பத்தி மட்டும்தான் பேசும். சரி வாங்க, நம்ம பயணத்தை கிராமத்தோட எல்லையிலிருந்து ஆரம்பிக்கலாம். அங்கதான் தெய்வீக பாதுகாப்போட முதல் கோட்டையை நம்ம சந்திக்க போறோம். அவங்க தான் உக்கிரமான காவல் தெய்வங்கள்.
நீங்க ஒரு கிராமத்துக்குள்ள நுழையும் போது உங்களை வரவேற்கிறது சாந்தமான சாமி சிலைகளே இல்ல, கையில பெரிய பெரிய ஆயுதங்களோட ஊரையே பாதுகாக்கிற மாதிரி முறைச்சு பாக்குற காவல் தெய்வங்கள் தான். அவங்களோட முதல் வேலையே என்னன்னா ஊருக்குள்ள எந்த கெட்டதும் எந்த நோயும் வராம தடுக்கிறது தான்.
சரி, அடுத்ததா இந்த தெய்வங்களுக்குள்ள என்னென்ன வகைகள் இருக்கு, சமூகத்துல அவங்களுக்கு என்னென்ன குறிப்பிட்ட வேலைகள் இருக்குன்னு கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம்.
இப்போ இந்த ஸ்லைட்ல இருக்கிற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த தெய்வங்களோட அமைப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க. முதல்ல குல தெய்வம். இது ஒரு குறிப்பிட்ட வம்சத்தை, அதாவது உங்க பரம்பரைய மட்டும் பாதுகாக்கிற சாமி. அடுத்தது காவல் தெய்வம். இது மொத்த ஊரையும் பாதுகாக்கிற சாமி. கடைசியா அம்மன். அந்த ஊரோட ஆரோக்கியம், நோய் நொடி, வளம்னு எல்லாத்துக்கும் இவங்க தான் பொறுப்பு. இது ஒரு தெளிவான வேலை பகிர்வு மாதிரி இல்லையா?
காவல் தெய்வத்தோட குணத்தை இன்னும் நல்லா புரிஞ்சிக்க கருப்பசாமியை ஒரு உதாரணமா எடுத்துக்கலாம். அவர் கண்ணை மூடி தியானம் பண்ணிட்டு இருக்கிற சாமி இல்ல, கண்ணை திறந்து கையில ஆயுதத்தோட எங்க அநீதி நடந்தாலும் அங்க உடனே நடவடிக்கை எடுக்கிற ஒரு அதிரடியான கடவுள்.
இந்த வரிய கேளுங்களேன். அந்த தெய்வத்தோட உருவத்தை நம்ம கண் முன்னாடி அப்படியே கொண்டு வருது இல்லையா? பார்க்கவே ஒரு விதமான பயத்தையும் அதே சமயம் ஒரு பாதுகாப்பான உணர்வையும் கொடுக்குது. இதுதான் இந்த தெய்வங்களோட தனித்துவமே.
அடுத்ததா ஒரு கிராமத்தோட ஆன்மீக வாழ்க்கையோட உச்சக்கட்ட நிகழ்வு, அதாங்க வருஷா வருஷம் நடக்கிற திருவிழா. அதுக்குள்ள என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
இந்த திருவிழாங்கிறது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்ல, அது ஒரு சமூக உடன்படிக்கைய ஒவ்வொரு வருஷமும் புதுப்பிக்கிற ஒரு பெரிய நிகழ்வு. இதுல 4 முக்கியமான படிகள் இருக்கு. முதல்ல உலகத்துல எங்க இருந்தாலும் எல்லாரும் ஒன்னு சேருது. அதுக்கப்புறம் சாமியருள் வந்து வாக்கு சொல்றது. அடுத்ததா தெய்வத்துக்கு பலி கொடுத்து உணவளிக்கிறது. கடைசியா அந்த பிரசாதத்தை எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்து பகிர்ந்து சாப்பிடுறது. இது அந்த சமூக ஒற்றுமைய அபாரமா வலுப்படுத்துது.
நீங்க சாமி ஆடுறதுன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா? அது என்னன்னா, கடவுளே ஒரு மனிதர் மூலமா நேரடியா மக்கள்கிட்ட பேசுற தருணம். ஊர்ல இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்கிறது, நல்லது கெட்டதை எடுத்து சொல்றதுன்னு இது ஒரு நேரடி தெய்வீக தொடர்புங்க. இப்போ நாம இந்த பகுப்பாய்வோட இதயத்துக்கே வரோம். இந்த மத அமைப்பு எப்படி ஒரு சமூக ஒழுங்கின் அடித்தளமா இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த ஒட்டுமொத்த அமைப்பும் அமல்படுத்துற மிக முக்கியமான நம்பர் 1 சமூக விதி என்னன்னு தெரியுமா? அது திருமணத்தை பத்தினது. ஆமாங்க, இதுதான் இந்த விதி. ஒரே குலதெய்வத்தை கும்புறவங்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி மாதிரி. அதனால அவங்களுக்குள்ள கல்யாணம் செய்யக்கூடாது. இது ரத்த சம்பந்தம் இல்லாதவங்களையும் ஒரு பெரிய குடும்பமா இணைக்கிற ஒரு அருமையான சமூக விதி இல்லையா?
இந்த அட்டவணையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். திருவிழாவின் போது ஒவ்வொரு சாதிக்கும் ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கும். அதுக்கு பேரு முறை. யாருக்கு முதல் மரியாதை, யாரு பலி கொடுக்கறது, யாரு மேளம் வாசிக்கிறதுன்னு எல்லாமே சமூகத்துல அவங்களோட இடத்தை பிரதிபலிக்கும். இது அந்த சமூக படிநிலைய ஒவ்வொரு வருஷமும் உறுதிப்படுத்துது.
அது மட்டும் இல்லைங்க, இந்த தெய்வமே ஒரு உச்ச நீதிமன்றம் மாதிரி செயல்படுது. மனுஷ சாட்சி இல்லாத பிரச்சனைகளுக்கு சாமி முன்னாடி சத்தியம் செய்வாங்க. பொய் சொன்னா சாமி தண்டிக்கும், சாமி கண்ணை குத்தும்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பயம் பல நேரங்கள்ல உண்மையை வெளிக்கொண்டு வந்து நீதியை நிலைநாட்டுது.
சரி, இவ்வளவு பழமையான ஒரு விஷயம் இந்த 21ஆம் நூற்றாண்டுல இந்த நவீன உலகத்துல எப்படி இருக்கு? அங்கதான் ஒரு பெரிய ஆச்சரியமே காத்திருக்கு.
நகரமயமாக்கல், நவீன வாழ்க்கை முறையெல்லாம் வந்த பிறகு இந்த மாதிரி பழமையான வழிபாட்டு முறைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அழிஞ்சு போயிடும்னு தானே நாம எல்லாரும் நினைப்போம். ஆனா நிஜத்துல நடக்கிறது அதுக்கு அப்படியே நேர் எதிர். ஆச்சரியமா இருக்குல்ல? தொழில்நுட்பமும் மக்கள் வெவ்வேறு இடங்களுக்கு குடி போனதும் இந்த தெய்வீக உறவுகளை இன்னும் அதிகமா பலப்படுத்தி இருக்கு.
எப்படின்னு கேக்குறீங்களா? இங்க பாருங்க. நகரத்துக்கு போனவங்க திருவிழாவுக்கு கண்டிப்பா ஊருக்கு வந்தே ஆகணும். வெளிநாடுகள்ல கூட கருப்பசாமிக்கும் மாரியம்மனுக்கும் புதுசா கோயில் கட்டுறாங்க. அது மட்டுமா, இப்போலாம் வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் மூலமா தான் திருவிழாவுக்கே ஏற்பாடு பண்றாங்க. ஆக நவீன வாழ்க்கை இந்த முறையை பலவீனப்படுத்தல, உண்மையிலே இன்னும் வலுப்படுத்தி இருக்கு.
இந்த ஒரு வரி இது எல்லாத்தையும் விளக்கிடும். உங்க அடையாளம் என்னன்னு கேட்டா, உங்க குலதெய்வம் இதுன்னு சொல்றது மூலமா நீங்க யாருடைய வம்சம், உங்க வேர்கள் எங்க இருக்குன்னு இது தெளிவா சொல்லுது. இது ஒரு நிலையான அடையாளத்தை கொடுக்குது. இந்த நவீன உலகத்துல நம்ம அடையாளங்கள் தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கும்போது உங்களை நீங்க யாருன்னு உறுதியா சொல்ல வைக்கிற உங்களுக்கான நங்கூரம் எது? யோசிச்சு பாருங்க.